எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்குரங்கு அணில் முட்டம். திருச்சிற்றம்பலம். விழுநீர் மழுவாட்படை அண்ணல் விளங்கும், விழுநீர் மழுவாட்படை அண்ணல் விளங்கும், கழுநீர் குவளை மலர கயல் பாயும், விழுநீர் மழுவாட்படை அண்ணல் விளங்கும், கழுநீர் குவளை மலர கயல் பாயும், கொழு நீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் தொழும் நீர் மையர் தீதூறு துன்பமிலரே. விடை சேர்கொடி அண்ணல் விளங்குயர் மாட கடை சேர்கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் விடை சேர்கொடி அண்ணல் விளங்குயர் மாட கடை சேர்கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கு அணில் முட்டம் உடையான் எனையாளுடை எந்தை பிரானே. சூலப்படையான் விடையான் சூடு நீற்றான் காலந்தன்னையார் உயிர் பவ்விய காலன் கோல பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்து ஏலம் கமழ் புல்சடை எந்தை பிரானே. வாடா விரி கொன்றை வலத்து ஒரு காதில் தோடு ஆர் குழையான் நலபாலனும் நோக்கி கூடாதன செய்த குரங்கு அணில் முட்டம் ஆடா வருவார். கூடாதன செய்த குரங்குகணில் முட்டம் ஆடா வருவாரவர் அன்புடையாரே.
குரங்கணில்முட்டம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் பெருமைக்குரிய கங்கையை முடியில் அணிந்தவர், மழுவாட்படையை கையில் ஏந்தியவர். அவர் உறைவது திருக்குரங்கணில்முட்டம் ஆகும். அத்தலம் கழுநீர் குவளை ஆகிய மலர்கள் மலர்ந்தும் கயல் மீன்கள் துள்ளுமாறும் விளங்கும் நீர்நிலைகளை உடையது. செழுமையான வயல்களால் சூழப்பட்டது. இத்தனை சிறப்பு வாய்ந்தது திருக்கணிமுட்டம் ஆகும். இத்தலத்தை தொழுபவர் இம்மையால் வரும் துன்பம் இல்லாதவர் ஆவார்கள். சிவபெருமான் திருக்குரங்கானில் முட்டத்தை உடையவன். அங்கு உயர்ந்து விளங்கும் மாடங்கள் உள்ளன. அவைகளின் கடை வாயிலைச் சேர்ந்து கரிய குளிர்ந்த காடுகள் உள்ளன. அக்காடுகளின் இடையே குடைந்து ஆடுவதற்குரிய நீர்நிலைகள் நிறைந்து உள்ளன. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருக்குரங்கானில் முட்டத்தை உடையவன் விடைக்குடி அண்ணலாகிய சிவபெருமான். அவன் என்னை ஆளாக உடைய தலைவன் ஆவான். திருக்குரங்கணில்முட்டம் அழகிய சோலைகளால் சூழப்பெற்றது. அங்கு எழுந்தருளிய சிவபெருமான் மணம் கமழும் சடைமுடியை உடையவனாகிய எந்தை பிரான். அவன் சூலப்படையை விடை ஊரியையும் உடையவன். அவன் திருவெண்ணீறு பூசியவன். காலனின் உயிரை வவ்வியதால் காலகாலன் எனப்படுபவன். திருக்குரங்கானில் முட்டத்தில் எழுந்திருக்குள்ள சிவபெருமான் வாடாது விரிந்துள்ள கொன்றை மலர்களை சூடியவன். வலது காதில் குழலையும் இடது காதில் தோட்டையும் அணிந்துள்ளான். அனைத்து உயிர்களையும் நன்றாக காத்தலை திருவுள்ளம் கொண்டவன். தேவர்கள் எவரும் செய்ய முடியாத அரிய செயல்களை செய்பவன். இவ்வனைத்து செயல்களையும் செய்யும் சிவபெருமான் திருக்குரங்கானில் முட்டத்துள் திருநடம் புரியும் இறைவன் ஆவான். அவன் எல்லோரிடத்திலும் அன்பு உடையவன் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.